நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிற வழியை சொல்ல போகிறேன். ஆமாங்க, நீங்கள் வால்பாறைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஒரு மூணு நாள் ட்ரிப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. First day Valparai, second day Athirappilly, third day Munnar. நீங்கள் இங்கெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் நான் பைக்கை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அப்படி இல்லைனா ஓன் பைக் எடுத்துக்கோங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தால் ஃபீல்ஸ் தரும். டே ஒன் வால்பாறையில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருந்தாலும் அதை முக்கியமான ஒரு சில டூரிஸ்ட் பிளேஸை மட்டும் நம்ம வீடியோ கவர் பண்ண போகிறோம்.
நீங்கள் வால்பாறைக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய இடம் தான் இந்த ஆழியார் டேம் மற்றும் செக் டேம். இந்த செக் டேம் பார்த்தோம்னா ஆழியார் டேம் போகிற வழியில் சின்ன பிரிட்ஜு மாதிரி போவோங்க. அந்த பிரிட்ஜை ஒட்டி சின்ன ரோடு போவோம். அந்த ரோடுக்குள்ளே போனீங்கன்னா இந்த ஆழியார் டேம் வரும். இந்த டேம் பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆனால் ஒன்றும் ரொம்ப ஆபத்தாக நினைச்சது. வாங்க இந்த வீடியோவில் இந்த டேம் பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறைக்கு போகிற வழியை தான் இந்த ஆழியார் டேம் அமைஞ்சிருக்குது. இதை வந்து வால்பாறையின் என்ட்ரன்ஸ் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகு. எவ்வளோ அழகுனா ஆழினா கடல். இந்த ஆறு பார்க்க கடல் மாதிரி காட்சி இருக்குமா, அந்த அளவு அழகானது தான் இந்த ஆழியார் டேம். இந்த டேமுக்கு ஆனைமலையிலேருந்து நிறையா நீர்வீழ்ச்சியில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த டேமு வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணால் போய் இந்த டேமை விசிட் பண்ணலாம். இந்த ஆழியார் டேம் வந்து எப்போ வேணால் தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அப்படி ஓப்பன் பண்ணி விட்டால் இந்த செக் டேமில் தண்ணி அதிகமாகிடும். மட்டும் இந்த செக் டேமில் புதக்குழி மாதிரி நிறைய குழி இருக்குது. அதனால இங்கே யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்னா, அங்கே சில பேர் குளிச்சிருந்தாங்க. அவங்கள பார்த்து நாங்களும் ஆசையாக போயிட்டோம். ஆக்சுவலாக அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, கீழே ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்கும். வெளில வந்து அப்போ ஸ்டெப் ஒஞ்சி போச்சு. அங்கே விவரம் தெரிஞ்சவங்க கரெக்டான ஸ்டெப்பில் இறங்கி குளிச்சிருந்தாங்க. நாங்கள் விவரம் தெரியாமல் ஸ்டெப்பு இல்லாத இடத்துல இறங்கிட்டேன். அதனால ஜஸ்ட்டு மிஸ்ஸு, உயிர் போக வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வாங்க இந்த வீடியோவில் நான் எப்படி மாட்டுறதுன்னு காட்டுறேன். நீங்களும் தப்பாக பண்ணாதீங்க.
ம் இறங்கு, பொறுமையா இறங்கு. கல் இருக்கும், இந்த பக்கம் இறங்கு, இந்த பக்கம் இறங்கு. பொறுமையா பொறுமையா போ போ போ. கொஞ்சம் கொஞ்சம் போன உடனே உள்ள விழுந்துரு. உள்ள அப்படியே நீச்சல் வச்ச மாதிரி விழுந்துரு. நீச்சல் நீச்சல் குளத்தை எப்படி குதிச்சாலுமே விழுந்துடுறா. இரு போடா, இருக்கிற அந்த பக்கம் போடா. இல்ல இல்ல ப்ரோ இருக்கு. கால் தட்டுப்படாது ஃபர்ஸ்ட், அதனால கொஞ்சம் பயமா இருக்கும். டேய் அந்த பக்கம் வலி இருக்கானே தெரியலடா. அந்த அவங்க அந்த இடத்துல குடிச்சாங்க.
பொறுமை பொறுமை இருக்கா?
காலை வச்சு இது குடா, காலை வச்சு ஏறுடா.
வா வா வா, ஏறுறா ஏறுறா, அவ்வளோதான். பாத்துங்க.
இந்த மங்கி ஃபால்ஸ் இல்லை கவி அருவி எங்கே இருக்குன்னா, நீங்கள் ஆழியார் டேம்லேருந்து வால்பாறை போகிற வழியில் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக சொல்ல போனால் ஆழியார் டேம்லேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக இந்த ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஆழியார் டேம்லேருந்து வால்பாறைக்கு போகிற வழியில் ஆனைமலை செக் போஸ்ட் இருக்கும். அங்கே பார்த்தோன்னா ஒருத்தருக்கு இருபது ரூபா, பைக்கு முப்பது ரூபா என்ட்ரி ஃபீஸ் வாங்க. இது எதுக்குன்னா நீங்கள் அந்த ஃபால்ஸ் என்ட்ரு ஆகுறீங்களா அதுக்கான ஃபீஸு. ப்ளஸ் நீங்கள் இந்த மங்கி ஃபால்ஸ் போகிறோன்னா ஒருத்தருக்கு அடிஷ்னலாக ஐம்பது ரூபா பே பண்ணுறோம். நீங்கள் இங்கே மட்டும் தான் டிக்கெட் வாங்க முடியும். மேலே போனால் ஃபால்ஸ் பக்கத்தில் உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் இல்லை. நீங்கள் ஃபால்ஸ் போகிற மாதிரி இருந்தால் இங்கேயே டிக்கெட் வாங்கிக்கோங்க. இந்த ஐம்பது ரூபா இந்த ஃபால்ஸ்க்கு வர்த்தா கேட்டால் வர்த்தாங்க. நீங்கள் சீசன் டைம் போனால் இந்த ஃபால்ஸ் வேறு லெவல் இருக்கும். அது தவிர்த்து bike parking, car parking, ladies வந்து ட்ரெஸ் மாற்ற ரூமு எல்லாமே இருக்குது. இந்த ஃபால்ஸில் குரங்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் இதுக்கு மங்கி ஃபால்ஸ்னு பேர் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ஃபால்ஸ் வந்து பழைய தமிழ் பாடலில் நிறையா வந்துருக்கு. இந்த ஃபால்ஸ் ஏன் ஃபேமிலி சூட் ஆகும்னா மொத்த டிஸ்டன்ஸு ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் தான். பசங்க விளையாட ப்ளே ஏரியா மாதிரி கிரவுண்ட் இருக்குது. சேஃப்டிக்கு எனி டைம் அஞ்சாறு ஃபால்ஸ் கார்டு இருக்கிறாங்க. போய் சேஃபாக என்ஜாய் பண்ணால் செம்மையான பிளேஸு. நீங்கள் வால்பாறைக்கு போனால் மறக்காமல் அந்த ஃபால்ஸுக்கு விசிட் பண்ணுங்கள். வால்பாறைக்கு இந்த ஃபால்ஸ் ஒரு மகுடம் மாதிரி இருக்கும். உண்மையிலே அழகான ஃபால்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணலாம். நம்முடைய மாநில விலங்கு தான் இந்த வரையாறு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வால்பாறை போனால் இந்த வரையாறை நிறையா தான் பார்க்கலாம். வால்பாறை ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு தேயிலை தோட்டமாக இருக்கும். ஆனால் இந்த வால்பாறை என்ட்ரன்ஸ் பார்த்தோம்னா ரெண்டு பக்கம் மஞ்சள் மஞ்சள் தேயிலை, அதை சுற்றி பச்சை பச்சைன்னே இருக்குது. பார்க்க டெக்கரேஷன் பண்ண அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடத்த ட்ராவல் பண்ணது ஒரு செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் ஃபோட்டோ ஷூட்டும் செம்மையாக பண்ணலாம்.
யூடியூப் செலிப்ரிட்டி அப்படின்னு மனசுல இவரை நம்ப வச்சிருக்காங்க. இங்க பாருங்க.
நமக்கு இந்த ட்ரிப்பில் எங்கெல்லாம் ஃபால்ஸோ இல்லை நல்ல வியூ இருக்கோ அங்கெல்லாம் ஒரு ஹோட்டலோ டீ கடை வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த டீ கடைக்கு போனோம். பேக் எண்ட் போனால் வியூ இருக்குது வேறு லெவல். நீங்களும் அந்த வியூவை பாருங்கள். பார்த்தோன்னா ஒரு சின்ன சிட்டி தான். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணிக்கலாம், இல்லைனா சீக்கிரமாக போய் ரூம் புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வியூ பாயிண்ட் சொல்லி இந்த ஹோட்டல் புக் பண்ணோம். வியூ பாயிண்ட் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒன்று ஆறு மணிக்கு மேலே எல்லாம் இருட்டாயிடுச்சு. ஸோ நீங்கள் வியூ பாயிண்ட்டை பேஸ் பண்ணி எந்த ஹோட்டல் புக் பண்ணாதீங்க. இந்த ரூம் பார்த்தோன்னா நாலு பேருக்கு ஆயிரத்தி இரநூறுவா வாங்கினாங்க. இங்கே நாலு பேரில் ஒரு ஏழு எட்டு பேர் படுக்கலாம், அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இருந்துச்சு. பின்னாடி வியூ நல்லா இருந்துச்சு. நாங்கள் இங்கே நைட்டு ரெஸ்ட் எடுத்து மறுநாள் காலை கூழாங்கல் ரிவர் போனோம்.
நாங்கள் கூழாங்கல் ரிவருக்கு காலை ஆறு மணிக்கு போனோங்க. போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி பச்சை பச்சைன்னு செம்மையாக இருந்துச்சுங்க. போகும்போதே நாங்கள் ரூட்டு கேட்டோம். ரூட் கேட்டவங்க அங்கே தண்ணி இல்லை பாருங்க போகிற வேஸ்ட்டு சொன்னாங்க. இருந்தாலும் போகணும். இது கரெக்டாக பார்த்தோன்னா வால்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ரோடு இந்த மாதிரி செம்மையாக இருக்கும். நீங்கள் அங்கே கூழாங்கல் ஃபால்ஸில் தண்ணி வருதோ இல்லையோ, நீங்கள் இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணவே காலைல போங்க. மத்தியானம் ஈவினிங் போகாதீங்க. காலையில் ஆறு மணி ஆறரைக்கு போங்க. வியூ வேறு லெவல் இருக்கும். இந்த ஆறு ஃபுல்லாக கூழாங்கல் இருக்கிறதால தான் இதுக்கு கூழாங்கல் ஆறு பேர் வந்துச்சு. நாங்கள் போனப்போ தண்ணி ஒரு நீட்டாக வந்துச்சு. போய் இறங்கி குளிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நாங்கள் காலைல ஆறு மணிக்கு இந்த ரிவருக்கு வந்தோம். கூட்டம் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான். தண்ணியும் செம்ம இருந்துச்சு. நல்லா டிரான்ஸ்பரண்டாக இருந்துச்சு. அவ்வளோ சுத்தமான தண்ணி. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் மற்றவங்க பேச்சை கேட்டு இங்கே வராமல் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக வாங்க. ரிவர் இருந்துச்சுன்னா வேறு வேறு எக்ஸ்பீரியன்ஸ், இல்லைன்னா அந்த ரூட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். வந்து ரூட்டை என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒரு அளவு பார்த்தோம், எங்களால் முடியல. சரி தண்ணி குளிக்காமல் பரவாயில்ல சொல்லி நாங்கள் இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. ஒரு நேச்சுரல் ஸ்பா மாதிரி இருந்துச்சுங்க.
இந்த கூலிங்குக்கு ஏதாவது சோடா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும்ல. ஆமாங்க, நாங்கள் அந்த டீ கடையில் ஒரு மேகி ஆர்டர் ஆர்டர் பண்ணோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் குடிக்கிறதுக்கு வந்து கொடுத்தாங்க. செம்மங்க. இந்த ஜில்லுன்னு கூலிங்குக்கும் அந்த மேகிக்கும் வேறு லெவல் ஃபீலிங்க. நீங்கள் போனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேகி வந்து முட்டை போட்டு சிக்ஸ்டி ருபீஸ் தான். நல்லா பேசுகிறாங்க. டீ பத்து ரூபா தான். நீங்கள் டீ குடித்தாலும் ஓகே, மேகி சாப்பிட்டாலும் ஓகே, வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் போனால் இந்த கூழாங்கம்பாறை மறக்காம மிஸ் பண்ணுவாங்க. சேம் டைம் நீங்கள் வால்பாறையும் டூ ருபீஸ் கம்மி தான். ஸோ கரெக்டாக சீசன் டைம் பார்த்து வாங்க. இந்த அதிரப்பள்ளி கரெக்டாக இருபது கிலோமீட்டர் தாங்க. போகிற வழி தான் இந்த சோலையார் டேம் இருக்குது. நாங்கள் சோலையார் டேம் பார்த்துட்டு அப்படியே அதிரப்பள்ளி போக கிளம்பிட்டோம். அதே போல் வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செகண்ட் டே வீடியோவை நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம்.